பிள்ளை மேல பிள்ளை, ஏ கள்ள.
நம்ம பொண்ணுக்கு ஒண்ணும் ஆயிருக்க கூடாது. யாரும் கவலைப்படாதீங்க. நீங்க வீட்டுக்கு போங்க. கவலைப்படாம போங்க. வாமா. போலீஸ் எதையாவது சொன்னாங்களா?
அந்த ஃபேமிலி ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறையா இருக்காங்க. எங்க முன்னோர்கள் நான்யாங்க கண்டுபிடிச்சப்போ இது எல்லாமே அவங்க மனசுல இருந்தது. கவலைப்படாதீங்க, குழந்தைய நாங்க காப்பாத்துறோம். தைரியமா இருங்க. நம்ம சேர்ந்து குழந்தைய தேடுவோம்.
ஆமா, நேத்து நைட் நடந்த ஆபரேஷன்ல பேக்மன் குரூப்போட ஆறு பேர் அரெஸ்ட் பண்ணிட்டோம். அவங்களுடைய பெரிய பிராத்தல் இடத்தையும் அடிச்சிருக்கோம். பதினஞ்சு அனாதை பொண்ணுங்களை காப்பாத்திருக்கோம். அவங்களுக்கான சப்போர்ட் ஒர்க்கும் இப்ப நடந்துட்டு இருக்கு சார். எப்படியாவது பிடிப்பேன். அவங்க பண்ண தப்புக்கு அவங்க அனுபவிப்பாங்க சார்.
நீங்க சரியான ஆளுதான். சின்ன வயசுல இருந்தே உங்க அப்பாவை மாதிரியே ஒரு ஹேட்டிங் ஈவிலா தான் நீங்க இருக்கீங்க. இன்னைக்கு அவரோட டெத் அனிவர்சரி. நாம சேர்ந்து அவர் சமாதிக்கு போலாம்.
Yes sir. Can, இன்னைக்கு உன்னோட பர்த்டே. ஆனா இன்னைக்கு நைட் நான் பேட்ரோலுக்கு போய் ஆகணும். போய் கேக் வாங்கிட்டு வா. நம்ம செலிப்ரேட் பண்ணதுக்கு அப்புறம் நான் வேலைக்கு போறேன்.
அப்பா,
நான் போறேன், ஜாக்கிரதை.
அப்பா, எழுந்திரிங்கப்பா, கண்ணு திறந்து பாருங்க அப்பா.
காலங்கள் ஓடி போச்சு.
ம், ஹெட்செட் போட்டுக்கோ, நான் லைவ் போகிறேன்.
ஆனா அந்த கொலைகாரனை இன்னும் கண்டுபிடிக்க முடியல.
சூப்பராக இருக்க. நன்றி நன்றி நன்றி.
நான் கண்டிப்பா கொலைகாரனை பிடிப்பேன் சார்.
நல்லா இருக்கணா?
உயிரோடவோ இல்ல பொணமாவோ.
இங்க பாருங்க can, உங்களுக்கே தெரியும்ல, நம்ம ரீஜன்ல இருக்கிற ஃபோர்ஸ் எல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடானது.
ஹெட்செட் போட்டுக்கோமா, லைவ் போயிடுச்சு. ம், இந்தா.
கோல்டு ராபரி கேஸ்ல அப்ப நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க. போலீஸால மட்டும் எதையும் செய்ய முடியுமான்னு தெரியல.
என் அப்பா என் கண்ணு முன்னாடியே செத்தாரு. அதுக்கு காரணம் இந்த கேஸ் தான். நான் எப்பவும் பின்வாங்க மாட்டேன். என்னோட பொறுப்பையும் விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஹாய், ஹலோ, வணக்கம்.
நீ பயமான ஆளுடா.
அனைவருக்கும் இரவு வணக்கம்.
கஷ்டத்துலயும் கூட தைரியமா பேசுற.
எப்படி இருக்கீங்க? என்னமோ பத்து கிடக்குது. என்ன வரல,
சரி, அப்படின்னா இதுக்கு மேல நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
யார் தெரியலையோ.
ஆனா போலீஸ் ஸ்டேஷனுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கு. உன் இஷ்டப்படி எதுவும் செஞ்சிட முடியாது. ம்?
இருக்குது. ஆ சரி.
மிஸ்டர் லீ, காலையில ஒரு காரை பாத்தீங்களா?
ஆ, அங்க சிசிடிவி இருக்கும், செக் பண்ணி பாருங்களேன்.
ஆ,
லியூ, அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வேணும்.
இந்த காரை பாத்திருக்கீங்களா?
ஆ, இந்த காரு நான் தான் ரிப்பேர் பண்ணேன். அது உங்க ஒரு பில்டிங் இருக்குல்ல, ரிப்பேர் பண்ண காரை அங்கதான் அனுப்பி வச்சேன்.
கண்டிப்பா தெரியுமா?
ஆமாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இந்த இடம் ஞாபகம் இருக்கா?
இனிய இரவு வணக்கம்.
இந்த இடம் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஹாய் தங்க பிள்ளைங்களா, வாங்க வாங்க.
எப்பவும் இங்க திங்ஸ் டெலிவரி பண்ணுவேன்.
நன்றி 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 தங்க பிள்ளைங்களா, லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் தங்க, வாங்க வாங்க.
சாப்பிடுற டைம், நல்லா சாப்பிடுங்க. வெயிட் லாஸ் ஆச்சுன்னா வேல்யூ போயிடும். அப்புறம் கொன்னு போட்டுருவேன்.
இரவு வணக்கம். இரவு வணக்கண்டி தங்க பிள்ளை, வாங்க வாங்க. ஹாய் தங்க பிள்ளைங்களா, அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க தங்க பிள்ளைங்களா? ப்ளீஸ் லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க தங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள்.
இந்தா நீ சாப்பிடு. Thank you.
அக்கா ஒன்று
ஏன் நீ சாப்பிடல? என்கிட்ட நிறைய இருக்கு.
இருக்குது தம்பி.
சென் நிறைய வச்சிருக்காரு.
தயவு செய்து பேட் கமெண்ட் போடுறவங்க யாரும் நம்ம லைவுக்கு வராதிங்க தங்கம்.
என்னது சென்னா? ம்.
ப்ளீஸ் தங்க பிள்ளைங்களா, உங்களுக்கு நிறையா டைம் நான் சொல்லிட்டேன்.
Can பியூரோக்கு ரிப்போர்ட் பண்ண மாட்டியா?
எவிடன்ஸ் கிடைச்சது.
தங்க பிள்ளைங்களா, தமிழில் கமெண்ட் பண்ணுங்கம்மா ப்ளீஸ். தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் தங்கம். பேட் கமெண்ட் போடுறவங்க யாராக இருந்தாலும் தயவுசெய்து வெளில போயிருங்க தங்கம்.
ஃப்ரெஷ்ஷான கார்னியாவை ரொம்ப நேரம் சீக்கிரம் டெலிவரி பண்ணிடு, சரியா?
ஆ சரி சரி.
தூக்கம் வருதா?
இன்னைக்கு டியூட்டிக்கு வந்திருக்கியா?
சீக்கிரம் வேண்டாம் போல இருக்கு.
சிகரெட் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன
அப்படியா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லடி தங்க பிள்ளைங்களா.
சரி சரி, உள்ள போ.
இப்போ தான் படுத்தேன். ஒன்றும் தோட்டத்தில் வேலை பார்த்துட்டு எங்கள் பெரியம்மா இறந்துட்டாங்க.
காய்கறி எல்லாம் வந்துருச்சு.
இறந்து இப்போ ஒரு வாரம் பத்து பதிமூணு நாள் ஆகுது. இன்றைக்கி கருமாதி வச்சுருந்தாங்க. அதான் போயிட்டு வந்தோம். அங்கே போயிட்டு வந்தோம். லேட் ஆயிடுச்சு.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இப்போ நம்ம ஆக்ஷனுக்கான அடுத்த ஐட்டமை பாப்போமா? இந்த செக்ஸியான குட்டி வைல்டு கேட், இதோட ஆரம்ப விலை டென் தௌசண்ட் டாலர்.
லிங்க கிளிக் பண்ணி ஆப்ப டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எல்லா வீடியோஸும் ஃப்ரீயா கிடைக்கும்.
தமிழில் கமெண்ட் பண்ணலாமே தங்கம்.
Love you.
எவ்வளவு தைரியம் இருந்தா போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணிருப்பேன். இன்னைக்கு உன்னை என்ன பண்ற பாரு.
என்ன மன்னிச்சிருங்க, தெரியாம பண்ணிட்டேன். ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
தெரியாம தப்பு பண்ணிட்டேன், காப்பாத்துங்க.
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுடி தங்கம், சாப்பிட்டாச்சு. தோசை. தங்கம் லைக் போடாதவங்களா லைக் போடுங்க தங்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி விடுங்க தங்கம்.
எங்க போகாத, இங்கே
ஆஃபீஸர், என்னை காப்பாத்துங்க. எனக்கு தெரியுதா நான் தான் என்னை காப்பாத்துங்க. உங்களுக்கு கெஞ்சி கேட்கிறேன், இங்க இருந்து போயிடாதீங்க. காப்பாத்துங்க ப்ளீஸ்.
பயப்படாத, பயப்படாத. நான் உன்னை இங்கிருந்து வெளியே கொண்டு போறேன்.
இப்பவே பண்ணுங்க, என்னை இங்கேயே விட்டுறாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ்.
நீங்கள் எந்த ஊர்?
நான் திரும்ப வருவேன், பொறுமையா கண்டிப்பா வருவேன்.
நான் திருச்சி மாவட்டம். திருச்சி டு திண்டுக்கல் போகிற வழியில் நடுப்பட்டிங்கிற ஒரு கிராமம், வில்லேஜ் பொண்ணு.
நான் இங்க ஒரு மாசமா தான் இருக்கேன். இருபதாயிரம் யோன் சம்பாதிச்சிருக்கேன். பாஸ் என்ன சொன்னாருன்னா, ஹார்ட் ஒர்க் பண்ண அதிக பணம் கிடைக்குமா. நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும்.
நன்றி நன்றி தங்க பிள்ளைங்களா. லைக் போட்டதுக்கு அத்தனை உள்ளத்துக்கு நன்றி தங்க பிள்ளைங்களா.
கம் ஆன் காய்ஸ், வாங்க.
ப்ளீஸ் லைக் போடாதவங்களா லைக் போடுங்க தங்கம். என்ன படம்? என்னது என்ன படம்? அதே சொன்னேன், நீ இதை போட்டுக்கோமானா கேட்க மாட்டேங்க. தங்கப்பிள்ளை பாலா, தங்கப்பிள்ளை சொல்லு தங்கப்பிள்ளை. ஹெட்செட் தரவா? இந்த
தூள் தூள் ஆஃப் பண்ணிட்டியா?
இந்தா ஆஃப் பண்ணிட்டேன்.
ம்.
ஆ ஆஃப் பண்ணிட்டேன்.
சின்னஞ்சிறு பூமி துணும்பு அலைமின்னல் நெஞ்சுக்குள்ளே குளிர் மேகம் கொஞ்சுதம்மா. லா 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 லா. தங்கப்பிள்ளை பாலா சொல்லுடா தங்கம், எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்? தங்க பிள்ளைங்களா ப்ளீஸ் லைக் போடாதவங்களாம் லைக் போடுங்க தங்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க. மாம்ஸ் தொல்லை தாங்க முடியலடா சாமி. ஆமாம், கண்டிப்பாக என் மாமா தொந்தரவு தான் ஓவராக இருக்குது. கேமராவை கேமராவை கீழே இறக்கி என்னத்தடா காமிக்கணும்? அதையாச்சும் சொல்லி தொலைங்கடா. ஆ நான் வேண்டாண்டா, தயவுசெய்து பேட் கமெண்ட் பண்ணாதீங்கடான்னு பல டைம் சொல்லிட்டேன். கேட்க மாட்டேங்கிறீங்கடா. என்ன ம் சரி தங்கம், சரி தங்கம், ஓகே ஓகே. என்னடா காமிக்கணும்? அவங்கள்ட்ட நான் நிறைய டைம் சொல்லிட்டேன், டேய் நீங்கள் எதிர்பார்க்குற லைவ் இது கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க தான் கேட்க மாட்டேங்கிறாங்க. அக்கா எனக்கா கேமராவை கொஞ்சம் கீழே இறக்கி காமி. இறக்கியாச்சுடா. இப்போ என்னடா உனக்கு பிரச்சனையை சொல்கிற? இப்போ என்னடா இறக்கியாச்சு, இப்போ என்ன சொல்கிற சொல்லு.
டேய் நீங்கள் வந்து எந்த ஊர் நீங்கள்? தங்கப்பிள்ளை நான் திருச்சி மாவட்டம், திருச்சி டு திண்டுக்கல் போகிற வழியில் நடுப்பட்டிங்கிற ஒரு கிராமம், சரிங்களா? தம்பிங்களா நீங்கள் வந்து நான் எந்திரிச்சு நிற்கணுமா? என்ன என்னை அளவு எடுத்து எதுவும் மிலிட்ரிக்கு அனுப்ப போறியா இல்லை போலீஸ்க்கு எடுக்கிறியா? அதை ஃபஸ்ட்டு சொல்லு. ஆ டேய் நீங்கள் வந்து கமாண்டு தான் பண்ண முடியும், சரியா? நான் பேசணும்னு நினச்சி பேசுனேன்னு வைங்களேன், தாங்க மாட்டீங்க செல்லம். குடும்பத்தோடு தூக்கு போட்டு தொங்கணும், சரியா? அது அந்த மாதிரி நம்மளால் பாவம் உசுருக போகக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி நான் டீசெண்டாக உங்களுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆ இதை விட டீசெண்டாக எவ்வளோ சொல்ல மாட்டாளுங்க தம்பி. தங்க கம்பிகளை அவன் அவனதை சாத்திக்கிட்டு போய் படுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். உங்களது நான் வந்து அப்புறம் வேணாண்டா தங்கம், சரியா? எல்லோரும் நிறையா பேர் லைவ் பார்ப்பாங்க என்ன. அப்புறம் நான் வந்து கழுவி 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 ஊற்றுவேன், நீங்கள் புழக்கு புழக்குன்னு குடிக்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆமாம், மரியாதையாக சொன்னால் கேளுங்கடா. ஏன்டா இல்லை இல்லை நான் அப்படித்தான் நீ கழுவி ஊற்றுறத குடிப்பேன்னுக்கிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு வந்தால் அப்புறம் அசிங்க அசிங்கமாக தான் வாங்கி கட்டிக்கிட்டு போகணும், சரியா? ஆ நீ ஒன்று கொடுத்தீன்னா நான் ஒம்பது திருப்பி கொடுப்பேன் தங்கம், சரியா? நான் எதுக்காக வேண்டி தயவு செய்து வேண்டாம் வேண்டாம் சொல்கிறேன்னா, எல்லோரும் நம்ம லைவை பார்ப்பாங்க செய்வாங்க. பார்க்குறவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு லைவுக்கு வர்ற கே பேட் கமாண்ட் போடுற உங்களுக்கு இல்லை, சரியா? நல்ல கமாண்டு போடுறவங்களும் லைவை வந்து கமாண்டே போடாமல் லைக்கை மட்டும் போட்டுட்டு பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க, சரியா? அத்தனை தங்க பிள்ளைங்களுக்கும் நான் மரியாதை கொடுத்து தான் உங்கள்கிட்ட இவ்வளோ டீசெண்டாக நான் பதில் சொல்கிறேன். ஆனால் அதை புரிஞ்சுக்காமல் மறுபடியும் மறுபடியும் என்னை தூண்டி விட்டு கோவத்தை தூண்டி ஒரு இதாக பண்ணுறீங்க பார்த்தீங்களா? அது வந்து சரியில்லை. அது வந்து உங்களுக்கு வந்து நல்லதில்லை, பார்த்துக்கங்க. அவ்வளோதான் சொல்கிறேன். ஹாய் அக்கா, என்ன ஆச்சு, என்ன கோவம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லடி தங்க பிள்ளை, பேட் கமாண்டு போடுறாங்க தங்கம். நான் எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன், டீசெண்டாக சொல்கிறேன், டேய் தம்பி வேண்டாம்டா அப்படி பண்ணாதீங்கடாங்கிறேன். என்னது கூல் டவுன் கூல் டவுன், நீ ஒருத்தன்டா கூல் டவுன் கூல் டவுன். அவன் கடுப்பாகி போயிருக்கிற பார்த்துக்க, காண்டாயிருவேன் நான்.
தெலுங்கு తెలుసా మీకు? నాకు తెలుగు తెలుసు, కొంచెం కొంచెం తెలుగు తెలుసు. మీకు తెలుగు ஃபுல்லாக తెలుసా இல்லை கம் கொஞ்சம் கொஞ்சம் తెలుసా? బాగు తెలుసా தெலுங்கு? சாப்பிட்டாச்சா நீங்கள்? சாப்பிட்டாச்சடி தங்கம், தோசை சாப்பிட்டாச்சடி தங்கம். தெலுங்கு తెలుసు తెలుసా? கூடு தின்னேத்தியா? கூடு தின்னேத்தியா? தூ மானங்கெட்டவனே, நீ எதை கழுவி கொடுத்தாலும் குடிப்படா, சரியா? இதில் கேவலம் அக்கா வேற, அக்காவதை கழுவி கொடுத்து குடிக்கிறவன் என் தம்பி. வெக்கமே இல்லாமல் அக்கான்னு சொல்லிக்கிறேன். சீப்போ நாயே ஃபஸ்ட்டு. உனக்கெல்லாம் மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்கி தெரில, நீ எல்லாம் ஒரு ஆள். தின்னாவா ஏமி? நீங்கள் எங்கே இருந்து வந்தீங்க அக்கா? நான் இங்கேருந்து வந்தேனா? திருச்சி மாவட்டம், திருச்சி டு திண்டுக்கல் போகிற வழியில் நடுப்பட்டிங்கிற ஒரு கிராமத்தில் இருந்து வந்தேன். நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க. நன்றிடி தங்கம், ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம் வணக்கம்.
நீங்கள் இரவு உணவு முடிச்சிட்டீங்க. ஆமாம் தங்க, சாப்பிட்டேன் தங்க. நான் நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா தங்க பிள்ளைங்களா? லைக்கே விழுகலை தங்கம். அன்னைக்கு லைக்கே விழுகலை, வெறும் அஞ்சு லைக்கு தான் விழுந்திருக்கு. லைக் போடாதவங்களாம் ஃபஸ்ட்டு லைக் போடுங்க தங்கம். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள் ப்ளீஸ். நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. தங்க பிள்ளைங்களா ப்ளீஸ் லைக் போடாதவங்களாம் ஃபஸ்ட்டு லைக் போடுங்க தங்கம். லைக் போடுங்கம்மா, ப்ளீஸ் லைக் போடுங்க தங்கம். நன்றி, நன்றி தங்கம், நன்றி, நன்றி. ரொம்ப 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 நன்றி. லைக் போட்ட அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ஆம்லேட் தோசை எனக்கு இல்லையா அக்கா? வாடி தங்க, வீட்டுக்கு வா தங்க, கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஆம்லேட்டு தோசை எல்லாம் சாப்பிட்லாம் வாங்க. நீ என்னை திட்டுகிறாய். நீ உன்னை எதுக்குப்பா திட்ட போகிறேன்? உன்னையெல்லாம் இல்லைப்பா. என்ன ரிப்ளை பண்ண மாட்டீங்க மாட்டீங்க போட்டது தங்கப்பிள்ளை? இல்லடி தங்கம், நீ எங்கே தங்கம் போட்டிருக்கீங்க? இல்லையே, இல்லையே, இல்லை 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 இல்லையே, இல்லையே தங்கம், போடலையே தங்கம். நீங்கள் ஹாய் மட்டும் சொல்லியிருக்கீங்க தங்கப்பிள்ளை, அவ்வளோதான். ம் சரிங்களா? நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. ரொம்ப ரொம்ப நன்றி தங்க பிள்ளைங்களா. இந்த ஒரு ஆக்கங்கட்ட கேமராவை கீழே இறக்கி காட்டு அக்கா, அன்புடன் உன் தம்பி. ம் தம்பி கேமரா கீழே போகாதடா. எனக்கு வீரப்பனை பிடிக்கும். எனக்கு விருமாண்டியை பிடிக்கும். அவர் ரொம்ப ஹிந்திக்காரரு, ஹிந்தியில் தான் பாட்டு கேட்பார்.
எனக்கு உன்னை பிடிக்கும் அக்கா. பிடிச்சா பேட் கமெண்ட் பண்ண மாட்டியாடா? ஆ, பிடிச்சா அப்படி பேட் கமெண்ட் பண்ண மாட்டியே. நான் கிளம்புறேன் அக்கா. ஆ சரி பரவாயில்ல. உங்கள் ஜாதி என்ன? நான் பெண் ஜாதி, என் புருஷன் ஆண் ஜாதி. உலகத்தில் உண்மையிலேயே எம்ஜிஆர் சொன்ன ஜாதி ரெண்டே ஜாதி தான்டா. ஏன்டா ஜாதியை கட்டிக்கிட்டு அழுகுறீங்க? ஒன்று ஆண் ஜாதி, இன்னொன்று பெண் ஜாதி. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? ஆடி தங்கம் தோசை சாப்பிட்டேன்டி தங்கப்பிள்ள. சூப்பர், நன்றிம்மா நன்றிம்மா, ரொம்ப நன்றிம்மா. சரியான பதில். நன்றிடி தங்கப்பிள்ள, நன்றி நன்றி. கேட்டதே நீ தானே லூசு. பம்பை சத்தம் கேட்குது. அது ஒன்றும் இல்லை தங்கம், பக்கத்தில் அவங்க வந்து என்ன சொல்கிறது, துட்டிய நாக்கியார்னு சொல்லுவாங்க, நாக்கியார் வீடு. பையன் வந்து ரொம்ப கம்மியான வயசு, சிறு வயசு பையன், இருபத்தொம்போது வயசு தான் ஆகுது அவனுக்கு. நெஞ்சு வலி எரியுது, ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன்னு நல்ல வேலை பார்த்துட்டு இருந்தான். போனான், அவன் இறந்துட்டான் தங்கம். அதனால் அங்கே ஏதோ விசேஷம், அதனால தான் பம்பா சத்தம் கேட்குது. சரிங்களா? இன்றைக்கி எப்படி போச்சு உங்களுக்கு? இன்றைக்கி தானே நல்லாவே போச்சு. கையெல்லாம் கொப்பளிச்சிருச்சு. நல்லா வரப்பு செதுக்கி வாய்க்கால் செதுக்கி தண்ணி பாய்ச்சினேன். வீடியோ இருக்குது, வீடியோ அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோலாம் போய் பாருங்கள் தங்கம். தங்க பிள்ளைங்களா, லைக் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. ஆனால் என்ன ஒன்று, இருபத்தி மூணு நிமிஷம் ஆகுது, எட்டே லைக்கு தான் தங்கம் விழுந்திருக்கு. ஹலோ வணக்கம், எங்க ஆளவே காணாம். அதை நான் தாண்டி தங்கம் கேட்கணும், நீங்கள் தான் ஆளவே காணாம். எங்கே போனீங்க, என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். தங்க பிள்ளைங்களா ப்ளீஸ் லைக் போடாதவங்களா லைக் போடுங்க தங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க தங்க. வாங்க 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 தங்க. என்ன தங்க இன்றைக்கி ஒரு நூறு லைக்காச்சும் வாங்கலான்னு பார்த்தா லைக்கே விழுகலை. ப்ளீஸ் தங்க லைக்கை போடுங்க தங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு லைக்குனால இருபத்தி நாலு நிமிஷம் ஆகுது. இருபத்தி நாலு லை லைக் விழுந்திருக்கணும் இந்நேரம். வெறும் ஒம்போதே லைக்கு தான் போட்டிருக்கீங்க. லைக் போடுங்க தங்க. பாவம் அக்கா, அந்த பையன் வயசு அக்கா.
ஏண்டா நான் செத்து போயிட்டேன்னு சொல்கிறீங்களா? மனசாட்சியோட பாப்பா வணக்கம், நான் தான் அண்ணா. வாங்கண்ணா வாங்கண்ணா. வெங்கடேசண்ணா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தென்காசியிலிருந்து பேசுகிறேன். சௌபாக்கியம்மா இருக்கியா? பார்த்து ரொம்ப நாளாக ஆச்சு. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக ரொம்ப நாளாக ஆச்சுங்கண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நானெல்லாம் லைக்கு போய் சண்டை பிடிச்சிட்டு திட்டிட்டு தான் வருவா. யார? உங்கள் லைவு உங்கள் பையனோட கதை சொன்னீங்களா? அது எனக்கு மனசு கொஞ்சம் சரியில்லை. அதனால் உங்களுக்கு லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணிட்டு பை சொல்கிறேன். ஏன் பையனா? பக்கத்து வீட்டுக்கார பையன். நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தாங்க, நல்லா இருக்கேன். பாப்பா நான் சாப்பிடலை, இனிமே தான் சாப்பிடணும். உங்கள் பையன் எப்படி இருக்காங்க? வீட்டுக்காரர் சௌபாக்கியமாக இருக்காரா? ஆனால் வீட்டுக்காரர் நல்லா இருக்காரு. வெக்கப்படுறாரு. என் வீட்டுக்காரரு நல்லா இருக்கிறாங்க. பையன் நல்லா இருக்கான். பையன் அம்மா வீட்டில் இருக்கான், காலேஜ் போய்கிட்டு இருக்கானா. என்ன ஒன்று சொல்லு பேச்சு தான் கேட்க மாட்டேங்கிறான். அந்த சின்னவன் தான் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறான் எங்களை. பெரியவன் கூட பரவாயில்ல. கைவலி விழுந்துருச்சு. பின்னாடி பேக் கேமராவில் கை வலிக்குது. தங்க பிள்ளைங்களா லைக்கே விழுகலை தங்கம். ப்ளீஸ் தங்கம் லைக் போடுங்க தங்கம். கொஞ்சம் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க தங்கம்.
தூங்க போகிறேன். இப்படியே லைக்கு விழுகலைன்னா தூங்காமல் என்ன பண்ணுவேன்? உங்களை சொல்லவில்லை. பக்கத்து வீட்டு பையன் வயசு என்ன அக்கா? இருபத்தி ஒம்பது. இருபத்தி ஒம்பது. பக்கத்து வீட்டு பையன் கதையா? ஓகே. ஆமாம், கதை இல்லைப்பா, உண்மை உண்மை. உங்களுக்கு என்னை பார்த்தா கதை சொல்கிற மாதிரியா இருக்குது. கதை சொல்கிற சேனல் பேர் சொல்கிறேன், இப்போ கதையை கேளுங்க. நல்ல நல்ல கதையாக அந்த பாப்பா சொல்லும். தயவுசெய்து லைக் போடுங்கப்பா. என்னப்பா லைக்கே போட மாட்டேங்கிறீங்க? ஆஃப் அன் ஹவர் ஆச்சு, வெறும் ஒம்பது லைக் விழுந்துருக்குது. அதுக்கு இதுக்கு பதினோரு மணிக்கே லைவ் போட்டுக்குவேன். சரியா? சரி, ஓகே, பாய், போங்க. நான் பதினோரு மணிக்கு லைவ் போட்டுக்கிறேன். நான் ஒன் ஹவர் சென்று லைவ் போட்டுக்கிறேன். சரியா? போங்க எல்லாம்.